SELVA TAMIL KURAL சொந்தங்கள் அத்துணை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம நினப்போம், சில நேரங்களில் நமக்கு ஏன் இவ்வளோ கஷ்டம் வருது அப்படின்னு நம்ம நினப்போம். அதே நேரத்தில் கஷ்டம் வருதுன்னு நினச்சிட்டு கடவுளையும் சொல்லிக்குவோம், ஏன் என்னை இவ்வளோ சோதிக்கிற கடவுளே, நான் உனக்கு என்ன குறை வச்சேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய நம்ம வந்து அழுத்துக்குருவோம். ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னா நமக்கு மட்டும் ஏன் கடவுள் இப்படி சோதிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினப்போம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான் இந்த உண்மையை வந்து சொல்கிறத விட அதை வந்து ஒரு கதை மூலம் சொன்னோன்னா உங்களுக்கு புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குருவும் சீடனும் நடந்து போகிறாங்க. அந்த சீடன் வந்து குருவுக்கு ரொம்ப உண்மையுள்ளவனாக இருக்கான். அந்த குருவுக்கும் அந்த சீடனை ரொம்ப பிடிக்கும். எல்லா சீடர்களை விட அந்த சீடனை வந்து ரொம்ப பிடிக்கும். அப்போ போய்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு பேர் மட்டும் காட்டு வழியில் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது அசரீரியாக ஒரு குரல் கேட்குது. அது குருவுக்கு மட்டும் கேட்குது. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு இரவுக்குள்ள உன்னுடைய சீடனுடைய உயிர் வந்து ஒரு ராஜநாக பாம்பால் கொத்தி போகணும்னு இருக்குது, அதுதான் விதி, அதனால இன்று இரவு வந்து உன்னுடைய சீடன் இறந்து போவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் குருவுக்கு அவ்வளோ ஒரு மன வருத்தம். ஏன்னா எல்லா சீடன்களையும் விட அந்த சீடனை குருவுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னடா நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சீடனுடைய உயிர் போக போதே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, இதை வெளியே சொல்லவும் முடியலை, அவரால் வந்து சீடன்ட்டு சொல்லவும் முடியல, ஆனால் எப்படியாவது இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. நினச்சிட்டு இருக்கவும் அப்படியே நடந்து போகிறாங்க. போய் ஒரு மரத்தடியில் இளைப்பாறுறாங்க, படுத்து தூங்குறாங்க. தூங்கும் பொழுது கரெக்டாக அந்த டைம் வந்துருச்சு, அந்த நேரம் வந்துருச்சு. அந்த ராஜநாகமும் வந்துருச்சு, அந்த சீடனை தேடி வந்துருச்சு. வந்து குருவுக்கிட்ட சொல்லுது, இன்னைக்கு வந்து நான் உன்னுடைய சீடனுடைய உயிரை விஷத்தை அவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை குடித்து என்னுடைய விஷத்தை செலுத்தி நான் அந்த அவனுடைய உயிர் போகணும் அப்படிங்கிறது அவனுடைய விதி, அதனால அவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை நான் குடிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொன்னோடனே சீடன் குரு சொல்கிறாரு, என்ன இப்போ உனக்கு அவனுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை நீ குடிக்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. சொன்னோடனே அந்த ராஜநாகத்துக்கிட்ட இவர் என்ன பண்ணுறாரு, தான் கையில் இருக்கக்கூடிய ஒரு கத்தி எடுத்து, சின்ன கத்தி எடுத்து சீடன் தூங்குறான், தூங்குறவனுடைய கழுத்தில் அப்படியே அறுக்கிறாரு. ஆனால் சீடனுக்கு நல்லாவே தெரியுது, குரு வந்து தன்னுடைய கழுத்தை அறுக்கிறாரு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஆனால் வலியை பொறுத்துக்கிட்டு அவன் வந்து எந்த ஒரு சத்தமும் போடலை, எதுவுமே பண்ணலை. வலியை பொறுத்துக்கிட்டு ரொம்ப கழுத்தில் கத்தி வச்சு அறுக்கும்போது எவ்வளோ வலியாக இருக்கும், அந்த வலியை பொறுத்துக்கிட்டு ஆனால் குரு வந்து நமக்கு நல்லதாக செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அழுதுகிட்டு இருக்கான். அப்போ அந்த கழுத்தில் இருக்கக்கூடிய ரத்தத்தை எடுத்து அந்த ராஜநாகத்திட்ட அவர் கொடுத்துட்டாரு. கொடுத்தோன்னே ராஜநாகமும் அந்த ரத்தத்தை குடிச்சிட்டு போயிடுது. அதுக்கு அவ்வளோதான், விதி முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது போயிடுது. ஆனால் கொஞ்ச நேரத்துலேயே குரு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஒரு பச்சளையை வச்சு மருந்தெல்லாம் ரெடி பண்ணி அவனுக்கு கழுத்தில் அதை வச்சு கட்டி அந்த கத்தியால் அறுத்த புண்ணு வந்து ஆறுறதுக்கு காரணமாக இருக்கார். ஆயிர அது வந்து வலி குறைஞ்சிருது. உடனே வலி குறைஞ்ச உடனே சீடன் எந்திரிச்சு நிற்கிறான். எந்திரிச்சு நின்ன உடனே சீடன் கிட்ட கேட்குறாரு, குரு கேட்குறாரு, நான் கழுத்தில் கத்தியை வச்சு அறுத்தது உனக்கு தெரியும், இருந்தும் நீ வந்து ஏன் பொறுமையாக இருந்த, நீ பொறுமையாக இருந்ததுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே சீடன் சொல்கிறான், கத்தியை வச்சு அறுத்ததும் நீங்கள் தான், ஆனால் அதே நேரத்தில் அந்த புண்ணு ஆறுறதுக்கு மருந்து வச்சதும் நீங்கள் தான். நீங்கள் என்ன செஞ்சாலும் எனக்கு நல்லதுக்கு தான் செய்வீங்க அப்படின்னு எனக்கு தெரியும். அதனால வந்து நான் வந்து எதுவும் சத்தம் போடலை, எதுவும் உங்ககிட்ட நான் கேள்வி கேட்கல, என்னுடைய நன்மைக்காக மட்டும்தான் நீங்கள் இதை செஞ்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லி அந்த குரு கிட்ட அந்த சீடன் சொல்கிறான். இதை கேட்டோன்னா குரு குரு வந்து ரொம்ப மெய்சிலிர்த்து போகிறாரு. இதுலேருந்து என்ன தெரியுது? இப்படி தான் நமக்கும் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய க கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே வந்து கடவுள் வந்து நமக்கு அதை நம்மளை சரி பண்ணுறதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். பெரிய விஷயமா வர்றது தான் நமக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகள் மூலமாக கொடுத்து நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு காரணமாக இருக்கார். கடவுளாக இருக்கட்டும், நம்ம கூட இருக்கக்கூடிய பெரியவங்களாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வருது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து அடுத்து ஒரு வேற புதிய நிலைக்கு போகிறோம், நம்ம ப பாதுகாக்கப்படுறோம் அப்படிங்கிறது தான். இந்த குரு எப்படி சீடனுக்கு வந்து வாழ்க்கை உயிரை காப்பாற்றி அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு காரணமாக இருந்தாரோ அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய குருக்களாக இருக்கட்டும், ஆசிரியர்களாக இருக்கட்டும், இறைவனாக இருக்கட்டும், நம்ம வாழ்க்கையில் கொடுக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே நம்மளை வந்து வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு தான். அதனால் நமக்கு ஏண்டா கஷ்டம் வருது அப்படின்னு நினச்சி கவலைப்படாதீங்க. கஷ்டம் வந்தால் அதை எதிர்கொள்ளக்கூடிய துணிச்சலை கடவுள்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக கடவுள் நம்மளால் தாங்கக்கூடிய பிரச்சனைகளை தான் கொடுப்பாரு. அதனால நம்ம வந்து வாழ்க்கையில் இன்னும் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான கஷ்டங்கள் தான் சின்ன சின்ன கஷ்டங்கள் வருமே தவிர நம்மளுக்கு பெரிய கஷ்டங்கள் எதுவுமே வராது. நம்ம எப்போவுமே வந்து கடவுள் மேலே நம் நம்பிக்கையோடையும் நம்ம குரு நம்மளுடைய ஆசிரியர்கள் மேலே நம்பிக்கையோடையும் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எப்போவுமே நம்ம சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கலாம். இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய என்னுடைய சொந்தங்கள், நட்புகள், உறவுகள் அத்தனை பேருமே எப்போவுமே மகிழ்ச்சியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். அதுதான் நம்முடைய நோக்கம். கண்டிப்பாக வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக எடுத்துக்காதீங்க. எப்போவுமே மகிழ்ச்சியாக இருங்க. இந்த நொடி இந்த நிமிஷத்தில் மட்டும் வாழுங்க. கடவுள் நம்ம கூட இருப்பார். நன்றி, வணக்கம்.